ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு முதலீட்டு களம்ல நம்ம பேச போகிற தலைப்பு ஒரு பிஸ்னஸ் பகையின் கதை. பகை என்பதே ஒரு ரா உணர்வு. ஒருத்தரை நமக்கு பிடிக்கல, அவர் நம்ம போட்டியாக பார்க்குறோம், அவரோட நம்ம இன்னும் நல்லா செய்யணும், எப்போதுமே அவரை மிஞ்சி இருக்கணும், இப்படியெல்லாம் பல எண்ணங்கள் பகை சார்ந்து ஏற்படுவது தொழிலில் ரொம்ப சாதாரணம். ஆனால் இந்த பகை பொதுவாக ஏற்படுவது நமக்கும் நம்ம தொழிலுக்கு வெளியில் இருக்கிறவங்களுக்கும் இருக்கலாம். நம்ம நிறுவனம் இல்லாமல் நம்மோட போட்டி போடுறவங்களோட பகை வரலாம். ஆனால் உட்பகை இருக்கு பாருங்க, நம்ம கூடயே இருக்கிறவங்க கூட வர பகை, அது வந்து வேற விதமான ஒரு எமோஷன், அது ஒரு ரா எமோஷன். அதுவும் அந்த பகையை கிட்டத்தட்ட ஒரு 94 வருஷம் வச்சு ஸ்கொயர் அப் பண்ணுறதுங்கிறது வந்து ரொம்ப ஒரு அசாதாரணமான ஒரு நிகழ்வுன்னு தான் நினைக்கிறேன். இன்னைக்கு நாம பேச போகிறது அந்த மாதிரி உருவான ஒரு உட்பகையின் கதை. அதுவும் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்னால ஓன் பண்ணப்பட்ட ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் குழுமத்தில் இந்த பகை வருது. நண்பர்களே, நாம பேச போகிறது டாடா குழுமத்தில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் TATA Sons நிறுவன பகை சார்ந்த கதை. யாருக்கும் யாருக்கும் இந்த பகை? ஷப்பூர்ஜி பலோஞ்சி மிஸ்திரி என்ற ஒரு குழுமம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் டாடா ட்ரஸ்ட் என்று சொல்லக்கூடிய சேரிட்டபிள் ஆர்கனைசேஷன்ஸ். டாடா ட்ரஸ்ட் வந்து டாடா குடும்பம் சார்ந்த நிறுவனங்கள், ஆனால் முழுக்க முழுக்க சேரிட்டிக்கு பணத்தை வந்து கொடுக்கக்கூடிய நிறுவனங்கள். ஆனால் ஷப்பூர்ஜி பலோஞ்சி நிறுவனங்கள் முழுக்க முழுக்க பிசினஸ் சார்ந்த நிறுவனங்கள். இவங்க ரெண்டு பேருக்குள்ள இந்த பகை எப்படி ஏற்படுதுன்னு பார்ப்போம். 1920களில் டாடா குழுமம் வேகமாக தன்னை வளர்த்து கொள்ள முயற்சித்தது. அதுக்கு வேண்டிய நிதி ஆதாரம் அப்போது எளிதில் கிடைக்கவில்லை. அந்த காலகட்டத்தில் ஃப்ரம்ரோஸ் எடுல்ஜி டீன்ஷா என்ற மிகப்பெரிய பிசினஸ்மேன், வக்கீல் ஒருவர் இருந்தார். அவர் டாடா குழுமத்திற்கு மிக நெருக்கமானவராக இருந்தார். அவர்கிட்ட நிறைய பணம் இருந்தது. அவர் இவங்க வளர்ச்சிக்கு கடன் கொடுக்க தயாராக இருந்தார். யார் இந்த ஃப்ரம்ரோஸ் தீன்ஷான்னு பார்த்தீங்கன்னா, இவர் தான் ஏசிசிங்கிற நிறுவனத்தை 10 சிமெண்ட் ஆலைகளை இணைச்சு உருவாக்கின ஒரு நபர். அந்த 10 ஆலைகள்ல டாடா, கிலிக் நிக்சன், கட்டாவ், இவங்க அவர் டீன்ஷாவோட கம்பெனி இருந்தது. இதெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு பெரிய சிமெண்ட் நிறுவனத்தை உருவாக்கினவர். ஸோ இந்த பெரிய நிறுவனத்தை உருவாக்குறது அப்படிங்கிறத நன்றாக புரிந்து வைத்திருந்த ஒரு முதலீட்டாளர், ஒரு பிசினஸ்மேன், ஒரு வக்கீல். ஸோ சட்டமும் தெரிஞ்சவர். அதனால அவர் டாடா கடன் கொடுக்க முன் வருகிறார். ஆனால் அந்த பொருளாதார சூழ்நிலையில டாட்டானால அந்த பணத்தை திருப்பி கொடுக்க முடியல. அதனால நேர்மையாக என்ன சொல்றாங்கன்னா, இப்போதைக்கு இந்த கடனை நான் ஈக்விட்டியா மாத்தி கொடுத்துட்றோம் உங்களுக்கு அப்படின்னு டாடா நிறுவனங்கள் தீன்ஷாக்கு சொல்றாங்க. ஃப்ரம்ரோஸ் தீன்ஷாவும் இந்த ஷேர்ஸை வச்சிருக்காரு. 12.5% டாடா சன்ஸ்ல ஒரு ஸ்டேக்கு இவருக்கு கிடைக்குது. துரதிருஷ்டவசமாக 1936 அவர் இறந்துடுறார்.
இறந்த உடனே என்ன ஆகுது, இந்த ஸ்டேக் கைமாறுது. யாருக்கு மாறுதுன்னா அவருடைய நெருங்கிய நண்பரான ஷபூர்ஜி மிஸ்திரி, அவர் வீட்டை கட்டினவர் பூனால, அவர் குடும்பத்தோட நெருங்கிய தொடர்புகள் உள்ளவர். அவர் இந்த சொத்தை வாங்குறார். ஆனா இது ஏதோ அவங்க வந்து ஒரு கஷ்டத்துல வித்த சொத்து இல்லை. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், 2002 கணிப்புப்படி மும்பை நகரத்தில் உள்ள மிகப்பெரிய நிலச்சுவாந்தார் யாருன்னு சொன்னீங்கன்னா இந்த ஃப்ரம்ரோஸ் தீன்ஷாவினுடைய வாரிசுதாரர்களுக்கான ட்ரஸ்ட். எல்லா சொத்துக்களையும் அவர் செத்து போன உடனே நிலச்சொத்துக்களை எல்லாம் ஒரு ட்ரஸ்டில் வைக்கிறாங்க, மற்றதெல்லாம் ஒரு நிறுவனத்தில் வைக்கிறாங்க. இந்த நிலச்சொத்துக்களுடைய மதிப்பு மும்பையில மிக அதிகப்படியாக இருந்தது, அதுவும் 2002ஆம் ஆண்டுலன்னு தரவுகள் சொல்கின்றன. இப்படிப்பட்ட ஒரு செல்வந்தர்கிட்ட இருந்து தான் இந்த சொத்து ஷப்பூர்ஜிக்கு கைமாறுது. கைமாறக்கூடிய சமயத்துல டாடா குழுமம் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். ஏன்னா நாங்க சேரிட்டபிளா ரன் பண்றோம், அவர் எங்க நண்பர், அவர் எங்க கூட இருந்ததுல எங்களுக்கு பிரச்சனை இல்லை, இப்ப அந்த சொத்துக்களை எங்களுக்கு தான் விற்கணும் திருப்பி அப்படின்னு இவங்க கேட்டுக்கிறாங்க. ஆனால் ஷப்பூர்ஜி அந்த குடும்பத்தோடு இருந்த நெருங்கிய உறவுகள், அவர் வீட்டை கட்டி கொடுத்துருக்காரு, நிறைய நெருக்கம் இருக்கிறதுனால அந்த உறவுகளை பயன்படுத்தி அவர் தன்னுடைய 12.5% வச்சுக்கிறாரு. இதை டாடா குழுமம் சிறிதும் விரும்பவில்லை என்பதுதான் வரலாறு. இத்தோட நிக்கல. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு JRD டாட்டாவுக்கும் அவர் கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கும் ஒரு மன பிரச்சனை வருது. இந்த பிரச்சனை வரும்போது என்ன பண்றாரு, அவருடைய சகோதரர் கோவத்துல தன்னுடைய பங்குகளையும் சேர்த்து ஷபூர்ஜிக்கு வித்துறாரு, அவருடைய ஷபூர்ஜியினுடைய வாரிசுகளுக்கு வித்துறாரு. ஸோ இந்த 12.5%ங்கிறது 18.38 அதிகரிக்கிறது. மறுபடியும் டாடா குழுமத்தின் விருப்பத்திற்கு மாறாகத்தான் இந்த பங்குகள் வாங்கப்படுகின்றன. இதுல என்ன சார் அவருக்கு அவ்வளோ பெரிய இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஒரு நிறுவனத்துல சேரிட்டபிள் ட்ரஸ்ட் ஒரு பக்கம் பங்குதாரராகவும் தனிநபர்கள் இன்னொரு பக்கம் பங்குதாரராகவும் அல்லது நிறுவனங்களே அந்த நிறுவனத்துல பங்குகளை வச்சிருந்தா சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டுக்கு அந்த நிறுவனத்தினுடைய முடிவுகள்ல வாக்களிக்கும் உரிமை இல்லாமல் இருந்தது. அதுவும் எவ்வளவு நாளைக்கு, 2002 வரைக்கும். அது வரைக்கும் கம்பெனிஸ் ஆக்ட் வந்து சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டுக்கு ஓட்டிங் ரைட்டே கொடுக்கல. ஸோ இப்போ நாங்கள் தனிநபராக நம்ம கிட்ட 18% எவ்வளவோ இருந்தாலும் அந்த வாக்குகளுக்கு இருக்கக்கூடிய மதிப்பு மற்ற 80% சேரிட்டபிள் ட்ரஸ்ட் இருந்தால் அதை விட அதிகமாயிடுது. ஏன்னா அவருக்கு உரிமையே இல்லை. இந்த உரிமையை மாற்றி அமைத்தது வாஜ்பாய் அரசு 2002 கம்பெனி ஆக்டை அமெண்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த ஒரு பிரச்சனை சால்வ் ஆகுது. அது வரைக்கும் டாடா குழுமம் எந்த விதமான முடிவு எடுக்கணும்னாலும் இவங்களுடைய ஒப்புதல் இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது, அவங்க கிட்ட பெரும்பான்மை பங்கு இருந்தா கூட. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இருந்தது. இதனால நேச்சுரலா உங்களுக்கே புரியும், அவங்களுக்கும் இவங்களுக்கும் எப்போதும் உரசல் இருந்திருக்கும். அவங்க விருப்பத்துக்கு மாறாக இவங்க பங்குல வாங்கினாங்கன்றது ஒரு பகையாக இருந்திருக்கும். வேற வழி இல்லாம அவங்களோட இவங்க கூட்டாக இயங்கி வந்திருக்கிறார்கள். ஸோ இதுதான் இந்த உட்பகையினுடைய வரலாறு. இதைத்தான் இப்போ இவங்க இப்போ செட்டில் பண்ணி ஷபூர்ஜி பலோஞ்சி குரூப்பையே வெளியே அனுப்பணும்னு பார்க்குறாங்க. இதற்கான நகர்வுகள் கடந்த சில ஆண்டுகளில் நடந்தது. என்ன பண்ணாங்கன்னா, டாடா சன்ஸ் நிறுவனத்தை ஒரு பப்ளிக் லிமிடெட் கம்பெனிலேருந்து ஒரு பிரைவேட் லிமிடெட் கம்பெனியாக மாற்றினாங்க. அதற்கும் சட்ட ரீதியாக பல எதிர்ப்புகள் வந்தன. அதை டாடா குழுமம் சட்ட ரீதியாக ஜெயித்துச்சு. இப்போ என்ன நடக்குதுன்னா, ஷபூர்ஜி குழுமம் கடந்த சில ஆண்டுகளாக எக்கச்சக்கமாக கடன் வாங்கி எக்ஸ்பேண்ட் பண்ணி மாட்டிக்கிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு பணம் தேவைப்படுது, பணம் இல்லை, வங்கிகளுக்கு அவங்க பணத்தை திருப்பி கொடுக்க முடியல, மிகப்பெரிய நெருக்கடியில மாட்டியிருக்காங்க. இந்த நெருக்கடிக்கு இடையில தான் டாடா குழுமம் அந்த ஷபூர்ஜி குடும்பத்தை சேர்ந்த மிஸ்திரியை அந்த தலைவர் பதவியிலேருந்து ஓவர் நைட் வெளியே அனுப்புறாங்க. அதுக்கப்புறம் சந்திரசேகர் டாடா சன்ஸினுடைய சேர்மன் ஆறாரு. அந்த மாற்றங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல தான் இப்போ இந்த பிரச்சனை வந்து வெடிச்சிருக்கு. இவங்களுடைய பங்குகளை வாங்க டாடா சன்ஸ் ரெடியா இருக்காங்க. அவங்களும் விற்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்காங்க. எப்படி ரெண்டு சூழ்நிலையில டாட்டாவினுடைய நிர்பந்தத்தை உபயோகப்படுத்தி மிஸ்திரி வாங்கினாரோ, இன்னைக்கு மிஸ்திரியினுடைய நிர்பந்தத்தை உபயோகப்படுத்தி டாடா வாங்க ட்ரை பண்றாங்க. ஸோ இந்த உட்பகைங்கிறது எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத நான் ஒரு கோடிட்டு காட்டியிருக்கிறேன். உங்களுக்கு நிச்சயமா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற சுவாரஸ்யமான விஷயங்களை நம்ம தொடர்ந்து பேசுவோம். இந்த விஷயமே எப்படி உருவெடுக்கிறது என்பதையும் தொடர்ந்து உங்களுக்கு விளக்குவேன். முதலீட்டு களத்தை தொடர்ந்து பாருங்கள். இது உங்கள் களம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மாதிரியான கண்டென்ட் இன்னும் வளர்க்கறதுக்கு எங்களுக்கும் உற்சாகம் கொடுங்கள். நன்றி.